இந்த கருப்பனை காண்பதற்கு உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு மிகவும் பிடித்தமானவர் உன்னை விட்டு சென்று விட்டாரோ என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே உன் ஏக்கத்தை தீர்ப்பதற்கான வழியை நானே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உண்மையை களம் காணும் நேரத்தை பலிக்கச் செய்ய போகிறேன். உன் போராட்ட களத்தில் நின்று கொண்டிருந்து விட்டு எனக்கான விஷயம் புரிந்தால்தான் அறிந்தால்தான் ஐயனே நான் நல்லது செய்ய முடியும் என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தாயில்லவா? இப்பொழுது உனக்கான அதிர்ஷ்டத்தோடு உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். யாருடைய மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த கருப்பன் எல்லோருடைய மனதிலும் பதம் பார்த்து விட்டேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்காக நீ உன்னுடைய முடிவில் தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் முடிவை நான் அவரிடம் எடுத்து கூறி உன் நிலையை புரிய வைத்து உன் மனதிற்கு பிடித்தமானவரையும் உன்னிடத்தில் வரச் செய்வதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். வருகின்ற சூழ்நிலைகளை பற்றியெல்லாம் கலக்கமடையாதே. என்ன நினைக்குமோ ஏது நினைக்குமோ என்றெல்லாம் வருத்தப்படாதே. அத்தனை நிலைகளையும் தாண்டி இந்த கருப்பன் நான் உனக்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? கனவுகளையும் நிஜங்களையும் மாறி மாறி போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நீ உன்னுடைய மனதில் எந்த தீமைக்கும் இடம் கொடுக்காமல் நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்குத்தானே காத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றியும் அவர் நல்விதமாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவியானது உன்னை காத்திட ஒருவனை இறைவன் அனுப்பியிருக்கின்றார் என்பதுதானே நீ உண்மையான நேரம் என்று எண்ணிக்கொள்வாய். அப்படித்தான் அவருக்கு தேவையான நேரத்திலும் இந்த கருப்பன் உன் மூலமாக உதவி செய்ய போகிறேன். அவர் என் மூலம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று காத்திருந்ததை விட இப்பொழுது இந்த கருப்பனை உன் மூலம் நான் பார்த்துவிட்டேன் என்று சொல்லும் நேர காலமும் வந்துவிட்டது. பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்குத்தான் சென்று கொண்டு இருப்பாய். அதனால் யாரையும் எந்த விதத்திலும் நீ உன் மனதை நோகடிக்கும்படி நீ சொல்லிவிடாதே. உன்னையும் குற்றம் சொல்கிறார்கள், உன்னையும் குதர்க்கம் சொல்கிறார்கள் என்று நீ நினைத்து விட்டால் என் தங்க பிள்ளையே, அந்த குற்றத்தையும் குதர்க்கத்தையும் தாண்டி என் மனதை அவர்கள் துளைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றுதான் அர்த்தம். நீ பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துதான் உனக்கான மதிப்பு உன்னை தேடி வரும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் என்ன பேசினாலும் யார் என்ன சொன்னாலும் உனக்கான பாதையிலிருந்து விலகி விடாமல் நீ உன் வெற்றியை செய்வதற்கான வேலையை மட்டும் செய்து கொண்டே இரு. உன் நேர்மை எனக்கு பிடித்திருப்பதனால தான் உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றுவதற்கு இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன்னால் முடியாது என்று ஒருவர் சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் உன்னால் முடித்து காட்டுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றியமைப்பதற்கு வந்து இருக்கின்றேன். உன் வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறவர்கள் உன்னை பிடிக்காதவர்களாகத்தான் இருப்பார்கள். நினைவில் கொள், உன் ஆசைகளுக்கு எதிர்காலம் தேவை, வாழ்க்கைக்கு எதிர்காலம் தேவையில்லை. ஏனென்றால் இப்பொழுது இந்த விஷயம் நடக்கின்றது என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொண்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கான நகர்வை நோக்கி நீ பயந்து கொண்டு இருப்பதை தாண்டி வாழ்வதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. மறக்க முடியாத குற்றங்களை மன்னித்து விடு, மன்னிக்க முடியாத குற்றங்களை மறந்துவிடு. உன் மனம் தளரும் போது கண்ணாடி முன் நின்று கொண்டு அதில் தெரிபவர்தான் உன் வாழ்க்கையினை பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர் என்று நினைத்துக்கொள். அது வேறு யாரும் இல்லை என் பிள்ளையே, உன்னை தவிர உன் பிரச்சனையை இங்கு வேறு யாரால் தீர்த்து கொள்ள முடியும்? உன் பிரச்சனையை எதிர்கொள்ளவும் அந்த மனதைரியத்தோடு ஏற்றுக்கொள்ளவும் அதிலிருந்து வெளிவருவதற்கான தைரியத்தையும் திடத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை கடந்து செல்ல வேண்டியதிருக்கின்றது. அவர்கள் கற்றுக் கொடுக்கும் பாடம்தான் நம்மை படிப்பினையாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றது என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். அதனால் வேண்டியவர் வேண்டாதவர் என்பதெல்லாம் கிடையாது. யாரையெல்லாம் நம் வாழ்க்கையின் விதிப்படி வாழ்க்கையின் கட்டாயத்தின்படி அங்கு சந்திக்க வேண்டுமோ அவர்களை சந்தித்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அதன் பிறகு சற்றும் நீ யோசித்து விடாதே. புரிந்து கொள்ளப்படாத விட வேதனையானது எது தெரியுமா? உன்னை தவறாக அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்களே என்றுதான். அந்த தவறை நீ நிரூபிப்பதற்கு விட அதை தவறுதான் என்று சொல்வதற்குள் போதும் போதும் என்ற நிலைமைக்கு நீ ஆளாகி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான கருப்பன் உன்னையன் உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மறுத்தும் மறந்தும் விடாதே. நல்லதை கூட சில சமயத்தில் பேசாமல் இருப்பதுதான் நல்லதோ என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் மீதே உனக்கு சலிப்புத்தன்மை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உனக்கான பாதையை தெளிவுபடுத்த இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? பிறருடைய அன்பில் ஆனந்தம் காணும் பொழுதுதான் ஒருவன் உண்மையாக வாழ்ந்ததற்கான வாழ்க்கையை அங்கு பெற்றுக்கொள்கிறான். அப்படித்தான் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாமல் உனக்கான வாழ்க்கையை வாழ்ந்து பார். அந்த உதவி தானாக உன்னை தேடி வரும். உன் வெற்றிக்கான களத்தில் உன்னை அங்கு கண்டு கொள்ள யாருமே இல்லையே என்று நினைக்காதே. ஏனென்றால் முயற்சி செய்யும் போதும் பயிற்சி செய்யும் போதும் இந்த கருப்பனை தவிர, இந்த ஐயனை தவிர உன்னை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். நீ முயன்று வென்று பார். நீ எதிர்பாராத அளவில் தானாக கூட்டம் வந்து சேரத்தான் போகிறது. யாரையும் புறக்கணிக்க வேண்டாம். அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டு இரு. உன் புன்னகையை அவர்களுக்கு வெகுமதியாக கொடுத்துவிட்டு கடந்து விடு. உன் வெற்றியை பெறக்கூடாது என்றுதானே அவர்கள் தலைகீழாக நின்று தண்ணி குடித்து கொண்டிருந்தார்கள். அத்தனை வேலையும் திட்டமிட்டு திட்டமிட்டல்லவா அங்கு செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என் பிள்ளைக்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டேன். இனி உன் மனதில் இருக்கின்ற வலியையும் பிரச்சனைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்கு எப்படியெல்லாம் திட்டத்தை தீட்ட வேண்டும் என்று நான் புரிந்து உன்னிடம் சொல்வதற்குள்ளதாகவே என் பிள்ளைகள் என் கண்ணசைவுகளை பார்த்தே புரிந்து கொண்டு விட்டார்கள். என் பிள்ளையே, உன் அன்பை நான் பார்த்து விட்டேன். உன் மனதில் உள்ளதை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் இதயத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது சதா நேரமும் உன் புலம்பல்களையும் குழம்பல்களையும் நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அத்தனையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? வசதி உள்ளவர்களுக்கு கொடுக்கும் பரிசு பயனற்றது என்பது போல நீ அங்கு எல்லா விஷயத்திலும் கற்று தேர்ந்தால்தான் உனக்கான பாதை தெளிவடையும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுவரை நீ ஓடிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஓடியே ஓய்ந்து விட்டேனே அப்பனே கருப்பனே, இதற்கு மேல் முடியவே முடியாதே என்று நினைக்காதே. இந்த கருப்பனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. முன்னோக்கி வருகின்ற விஷயத்தை நீ கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். இனிமேலாவது மாறிவிட வேண்டும் என்று தானே என்னை வழிபட தொடங்கியிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உன் வாழ்க்கையில் மிகப்பெரும் மாற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இது நல்லதொரு தீர்வை நோக்கித்தான் என் பிள்ளைக்கு பயணம் செய்ய போகிறது. எந்த ஒன்றை பெற்றாலும் அதில் உனக்கானதாக மாறுவதற்கான ஒரு வெற்றியை பெறுவதற்கான தருணத்தை நெருங்கிக் கொண்டிரு. மனதில் கவலைகளை எல்லாம் பறக்கோடச் செய்து விடு. காற்றில் அடைத்த பலன் மட்டும்தான் மேலே உயர்ந்து கொண்டே இருக்கும். அதுபோல உன் மனதும் அங்கு மேலே பறந்து கொண்டு இருப்பதை விட மனம் போன போக்கில் சென்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி சில பேரோ உன்னை தூசி என்று தூக்கி எறிந்து விட்டு சென்றவர்கள்தான் பலர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளைகள் பெருமை வாங்கும் நேரத்தை நெருங்கிவிட்டார்கள். உன்னையும் பாராட்டுவதற்கான தருணத்தை இந்த அப்பன் கருப்பன் நான் உருவுக்கு உருவாக்கி விட்டேன். நடப்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார். இனி என் ஐயன் இருக்க எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்று என்னிடமே சொல்கின்ற அளவுக்கு உன் துணிச்சலை நான் வளர்த்து காட்டப் போகிறேன். வருகின்ற வேதனையும் சோதனையும் உனக்கானதாக மாறிவிடுமோ என்று எண்ணி விடாதே. அத்தனை நிலைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டியிருக்கின்றாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
என் தங்க பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த கருப்பன் இருக்க எனக்கு கலக்கம் எதற்கு என்பதில் மட்டும் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன் மனம் விரும்பியவர் உன்னை பற்றி நல்லதாகவும் நம்பிக்கை தரும் விஷயத்தை செய்வதற்காகவும் வந்திருக்கும் போது அவர்களை உன்னை தேடி உனக்கான உதவியை செய்யத்தான் போகிறார். நீ யாருக்கும் எந்த துரோகத்தை இழைக்காமல் இருக்கும்போது உன் மனதை மட்டுமே காயப்படுத்தி விடுவார்களா என, உன் மனதை மட்டும் கஷ்டப்படுத்தி விடுவார்களா என எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான பாதையை தெளிவுபடுத்துகின்ற பொறுப்பை நான் உன்னிடத்தில் தான் வைத்திருக்கின்றேன். அனைத்தும் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.